பண்ணிக்கலன்னு சொல்லிட்டீங்க.
ஆ
சரி வேண்டாம், உன் தம்பி கல்யாணம் பண்ண சொல்ற வேண்டாம்.
ஆ
இப்ப செய்யணும்னா முகூர்த்தம் இல்லைன்னு சொல்ற.
ஆ ஆமா.
இப்ப செய்யணும்னா முகூர்த்தம் இல்ல அப்படிங்கிற.
ஆ
இந்த மக்கு எல்லாம் உனக்கு தெரியும், எல்லா புராணம் பேசுற, நீ ஏதாவது பூசு, எல்லாம் தெரிஞ்சவர்தானே நீங்க.
நான் கோயில் சிலையாடி மக்கு பூச போறேன் மூஞ்சில. ஆ ஆமா.
இப்பவே செய்யணும்னா முகூர்த்தம் இல்லைங்கிற கூட்டு முகூர்த்தம்னு ஒண்ணு இருக்கா தெரியுமா?
அப்படியா? அது உனக்கு தான் தெரியும்.
கொம்பு வாய கூட்டு முகூர்த்தம் வச்சு அதுல ஒரு கல்யாணம் எனக்கு பண்ணு.
ஆ
அது அஷ்டமியோ, அது நவமியோ, அது ராகு காலமோ, அது எந்த காலமோ ஒரு கல்யாணம்.
ஏண்டி நீயே அஸ்தினி தான், அது ஏன் உன்கிட்ட வருது? மனங்கட்டவளே.
நான் அஷ்டமி தானே, நீ ஒரு ராகு காலமா இருந்து போ.
அதான் ஆகிட்டு அப்புறம் தான் உன்னை களத்தில பிடித்துக் கொண்டு யாராவது ஒருவன் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படி என்று சொன்னால் வீட்டான் இதுவரைக்கும் தைரியமா வீரனாக இருந்தான்.
சொன்னால் இருந்தவன் ஒரு பெண்ணுக்காக வேண்டி
இப்ப வயசாகி போச்சு, முடியாத காலத்துல மாமா வேலை பார்க்கறானே, மூஞ்சில காரி துப்பு வாண்டி மாடு
என்ன என்ன பண்ண போற?
என் களத்தில் இருக்க மாறினாலே உன்னை வெட்டி துண்டு விட்டார்.
இத பண்ணிட்டா போதும். இததான் நான் எதிர்பார்க்கிறேன்.
எதடி கண்டிப்பா செய்வேன்.
இப்ப சொல்றீங்களே, என்னை வெட்டி விட்டால் துயரம் போ வேந்தர் வேந்தே, என்னை வெட்டி விட்டால் துயரம் போ வேந்தர் வேந்தே. கொண்டுங்க, கொன்னுட்டீங்கன்னா இதோடு என் வாழ்க்கை போக போகுது. நான் வேறு ஏதாவது செய்ய போகின்றேனா? ஒண்ணும் கிடையாது. அப்படி இல்லையே ஆனால் வேறு வேந்தருக்கு மனம் முடிக்க என் துயரம் போகும். கட்டழகா உன்னை விட்டு போன நாளாய், உன்னை விட்டுட்டு எப்ப நான் போனேனோ அதில் இருந்து இந்த காயமுள்ள வரைக்கும் என் துயர் போகாது. என் உயிர் இருக்கும் வரை என் துயர் என் நிலையை விட்டு மாறாது. நான் என்ன நினைச்சிட்டு தெரியுமே ஐயா? எட்டாத கனிக்காக ஏங்கி ஏறி ஒரு பெரிய ஒரு விருட்சம், உயர்ந்த விருட்சத்திலே உயர்ந்த ஒரே ஒரு கனி இருந்ததா?
ஆமா.
ஒரு கால் இல்லாத முடவன் அதை பறித்து தின்றால் எவ்வளவு ருசியாக இருக்குமோ என்று நினைத்தானா. அவன் ஏறிய பாடுமல்ல, பறித்த பாடுமல்ல, தின்று ருசித்த பாடுமல்ல. எட்டாத கனிக்காக ஏறி ஏறி எங்கே விதி வந்தது ஐயோ என்ன செய்வேன்? தட்டாது என் மாத்து தலைக்கிறங்கி ஐயா தலை உயர்லாத ஐயா. என் நிலையிலெல்லாம் நான் எப்படி படித்திருந்தாலும் என்னடக்கத்தை எடுத்த வாசித்தாலும் பெண்ணறிவு பேதம் என்பார்களே சுவாமி. அந்த தன்மையிலே என் வாழ்க்கை நான் பறிபடுத்தி விட்டேன். என்னை எப்படியாக ஏதேனும் வழி சொல்லுங்கள் ஐயா.
ஏய், நீ உட்கார்ந்த காலம் வந்து அறியாலும் உனக்கு வாழ்க்கை கொடுக்க மாட்டேன். கடைசியா ஒரே ஒரு வார்த்தை சொல்ல கேட்டுக்கோ.
என்ன
அடி நாட்டை கொண்டு வெளியிடத்தில் திரிந்து வந்த அடி அம்மாயார பண்ணி பண்ணி பேச வேண்டாம்.
சரி, நான் என்ன இப்ப பண்ணி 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 பேசுறேன்?
காசி மானமற்றவன், உனக்கும் தாசிக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
ஐயோ, ஏன் நான் என்ன பண்ண?
தாசிக்கு உனக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
ஏன் என்ன பண்ணிட்டேன்?
தாசி இருக்கிறாளே, ஒரு ஆடவனை பார்ப்பான், இவன் அழகோடு இருக்கிறான், பணம் சம்பாதிச்சு வச்சுக்கிறான், பணம் வச்சுக்கிறான், சொத்து வச்சுக்கிறான் அப்படின்னு ஆளுக்கு ஒருவனை தேவையான தாசி, அவனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்?
நான் என்ன பண்ணிட்டேன்? ஆமா, ம், ஆமா, நான் ஒண்ணு அவளை மாதிரி மேயலையே, நான் ஒண்ணு அப்படி ஒண்ணு செய்யலையே, நான் ஒண்ணு நியாயமா தானே கேட்கிறேன்.
ஓ, இதுக்கு என்னடி பேரு? எது?
நியாயத்தை தேடிதான் வந்திருக்கேன், நியாயத்தை தேடி வந்திருக்கிறேன்.
அவனை விட்டு இன்னொருத்தன் இன்னொருத்தன் விட்டு இன்னொருத்தன் விட்டு எதனை நியாயம்? மானகட்டவன் அடிப்படி மானகட்டவன் அறிவற்றவளே.
ஆமா, என்ன
அதனால கடைசியா ஒரே ஒரு வார்த்தை, நீ உட்கார்ந்த காலம் வந்தாடினாலும் போட மாட்டேன்.
என்ன பேசுற? ம் ம் ம்
இங்கிருந்து உன்னை பெற்றாலே ஒன் அந்த காலத்து வரலாற்று நான் மட்டும் ஓடு.
காசிராஜன். ம்
எப்பா அந்த வீட்டில் வாழ்க்கை கொடுக்க மறுத்து விட்டான் அப்படின்னு சொல்லு.
சொல்லு.
அந்த வார்த்தை கேட்ட உன் தந்தை என் மகள் வாழ்க்கை எடுத்து விட்டாய் உனக்கு கொண்டாட மாட்டேன் அப்படி என்று
ம் ம் இந்திரதேவர்கள் யாராயிருந்தாலும் மன்னர் எல்லாம் ருத்திரன் தேவாதி தேவர்கள் படைகளெல்லாம் கூட்டிக் கொண்டு எதிர்த்தாலும்
ஜகத்து மன்னர் எல்லாம் பிரம்மா விஷ்ணு மற்ற அத்தனை பேர் ஒருமிக்க வந்து எதிர்த்தாலும் வெற்றி சாய்த்து ரத்த பிணமலை ஆடுவேனே தவிர காசிமதி இன்றளித்த பெண்ணே உன்னை கல்யாண செல்லையகுவாயே.
தவிர
அதனால் என் உயிரை விட்டாலும் விடுவேன். ஒரு பயனுக்கு பயந்து புறங்காத்து மட்டும் வாழ மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சீ, போட பொட்ட போட பொட்ட
ஓ ஏண்டி நீ எவ்வளவு வேணாலும் முப்பது போட்டா
உன் வாய் போடாத அவனே கேள்.
கூப்பிடுறவன்லாம் பொட்ட இல்லடா. கல்யாணம் பண்ணுன்னு சொன்னா எனக்கு அது இல்ல, உனக்கு ஈடு கொடுக்க முடியாது, நீ ஒரு ஆம்பளை பாருன்னு சொல்லிருக்கணும்.
ஏண்டி தேவடியா தேவடியா ஏண்டி தேவடியா ஏ தாசி முத்து தாசி முத்து போட்டு தேவடி
போட்ட தூம இதுல ஐயா ஏத்துவ நீ இங்கதான் ஒரு மயிறு இல்ல, நீ ஏத்துருவ நீ போயா.
ஏற்று வண்டி நானே நான் ஏற்றுவான் அவன் ஏற்றுவான் அது போய் தேவடியா.
ஏத்துற லட்சணம் மயிறு தெரியல எங்களுக்கு. ஏத்துற ஆளா இவரு? ஏத்துற லட்சணம் எங்களுக்கு தெரியாது.
ஆனா அவன் வாய் போடாது. போறவங்கிட்ட
ஒரு கூவாடுறா இவன்.
இவர் வந்து சீதா இவரு குளிக்க வராரு கூவாத்துல.
நான் ஒரு மாப்பிள்ளை ஓக்கியமா பேசிட்டு போறாரு.
மாமா மாமா இப்ப இது ஒரு தர என் வாழ்க்கை எப்படி எல்லாம் ஆகிவிட்டது பார்த்தனையா?
மாமா.
இன்னும் போனி ஆகல.
என் தாதைய தந்தையிடத்திலே சென்று பீஷ்மாச்சாரியாருக்கு குரு பரசுராமரா. யார் பேச்ச வேண்டுமானாலும் பீஷ்மாச்சாரி மீறி விடுவான், ஆனா வாத்தியார் பேச்சை மீற மாட்டான் என்று சொன்னான்.
ஆஹா, யாருமே இப்ப நீ வாத்தியார், உன் பேசி யாரும் மீற முடியுமா?
அதனாலே இல்ல, அது போன்று மேருமலை சாரல் பீஷ்மாச்சாரியார் பரசுராமர் இருக்கின்றார்.
ஆஹா ஆஹா ஆஹா, அதோ பரசுராமர் வருவது முதல் நான் இங்கே.